Sangeetha அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி இருக்க கிறிஷை எடுத்துட்டு வேற ஒரு நேம் வந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆக போகுதா, அதை தான் சங்கீதா சூசகமா சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இவங்க அந்த டைமில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அடையாளம், கூடுதலாக ஒரு அடையாளம் தேவைப்பட்டிருக்கலாம் சங்கீதாவுக்கு. அப்போ கிருஷ்ணன் வச்சுட்டாங்க. இப்போ வந்து தேவைப்படலை. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது தமிழ். நியூமராலஜி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, இதுதான் நமக்கு, இதெல்லாம் நமக்கு வந்து சுத்தமாக நமக்கு இதை பற்றி ஐடியாவே இல்லை. அதை கூட ஒரு காரணமாக வச்சு கூட வந்து ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் பார்த்து இந்த சூழலுக்கு இந்த பேர் வந்து நீங்கள் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பொதுவாக ஒரு நீண்ட பயணம் இருக்கு இல்லையா, மன வாழ்க்கையோட நீண்ட பயணத்தில் வந்து ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சலிப்பு ஏற்படும். ஒரு நீண்ட பயணம், ஒரு இருபது ஆண்டு காலம், அது எதனாலும் சொல்ல முடியாது.
அந்த சலிப்பு எதனால ஏற்படும்?
அந்த சூழலை பொறுத்து இருக்கலாம், இல்லை பொருளாதாரம் இருக்கலாம், இல்லை குடும்ப சூழல் இருக்கலாம்.
இப்ப இங்க வந்து பொருளாதாரம் இருக்கு.
ஒரு சலிப்பு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சலிப்பு ஏற்படும் சூழ்நிலையில் வந்து மூன்றாவது நபர்கள் மீது வந்து கவனம் ஏற்பட்டு, இல்லை அது மூன்றாவது நபர் நபர்கள் வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அப்போ தான் அந்த ஃப்ராக்ஷன் நடக்குது. அண்ணி வந்து மைத்துனரை வந்து வலையில் வீழ்த்துற மாதிரி ஒரு மோசமான ஒரு கேரக்டர். அங்கே தான் வந்து ஹெலிகாப்டரை வந்து டவலில் பிடிச்சி இழுக்கிறவன், காலில் வந்து காரை எட்டி உதைக்கிறவன் அங்கே இருக்கலாம். உங்களுக்கு கிளிக் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அதுக்காக எனக்கு மரியாதை கொடுக்கல, அதை கொடுக்கல, மட்டை கொடுக்கல, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பெரும்பாலும் நடிகர் நடிகையுடைய கணவர்கள் அதான் செய்கிறாங்க, சரிங்களா? நான் நாயை கொண்டு போயிட்டு முடியை கட் பண்ணி விடுறது, ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறது, பிரபலமாக இருக்கிற நடிகைகளுடைய கணவர்கள்லாம் இதை தான் செய்கிறாங்க. நீங்கள் வேணால் பார்த்துங்க போயிட்டு. அவங்க பாஷையில் அவங்க லாங்குவேஜில் சொன்னால் மரியாதை இருக்கிற இடத்துல அவங்க உயர்ந்து போகிறதா சொல்கிறாங்க இல்லையா? அன்பையும் அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிச்சிங்கன்னா அங்கே ஒரு அடிமைத்தனம் உருவாகும். அந்த அடிமைத்தனமே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்,
வணக்கம் தமிழ். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலம்.
இப்போ சமீபத்தில் பாடகர் கிரிஷ், நடிகை சங்கீதா இவங்க இரண்டு பேருக்கும் விவாகரத்து ஆக போறதா சில தகவல் கிடைச்சிருக்கு.
ம்
அந்த தகவல் கிடைச்சிருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சங்கீதா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல sangeetha krish அப்படிங்கிற பேர், அதாவது அவருடைய பேரு பின்னாடி அவருடைய கணவரோட பேர்.
ம்
இயல்பா இது எல்லாரும் வைக்கக்கூடியதுதான்.
ம்
அந்த நேம் வந்து சங்கீதா அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி இருக்க கிறிஷை எடுத்துட்டு வேற ஒரு நேம் வந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆக போகுதா, அதை தான் சங்கீதா சூசகமா சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஆனா இது இப்படி இருந்தாலும் சங்கீதா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கிறிஷோட இருக்கக்கூடிய எந்த ஒரு புகைப்படத்தையும் டெலீட் பண்ணல, அது அப்படியே தான் இருக்கு. பட் நேம் சேஞ்சில் தான் இந்த ஒரு டவுட் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் கேட்ட வரைக்கும் எனக்கு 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 கிடைக்கப்பட்ட தகவல் வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை, விவாகரத்துலாம் கிடையாது. நேம் மாற்றம் அவங்க ஏற்கனவே கணவர் பேரை சேர்த்து வச்சுருந்தாங்க, இப்போ இல்லைன்றதுனாலேயே வந்து அதை டெலிட் பண்ணாங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். இன்றைக்கி பேரில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க, சங்கீதான்ற பேரில் அவங்க இவங்க இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூடவே இருக்கும்.
அவங்க வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும். ரெண்டு பேருமே இரு இருபது ஆண்டு காலத்துக்கு மேலே சினிமாவில் இருக்கிறதுனால அந்த சங்கீதா அவங்க பூவே உனக்காகன்ற படத்தெல்லாம் நடிச்சு கொஞ்சம் பிரபலமாக இருந்தாங்க அந்த டைமில். இவங்க அவங்க நடித்து பிரபலமாக இருக்கும்போது இவங்க வரும்போது இவங்க பிரபலம் இல்லை. அப்போது அந்த சங்கீதான்ற பேரை மாற்றிக்க கூடாதுன்ற எண்ணம் இருந்துக்கலாம். ஏன்னா பர்த் நேம் சில பேர் வந்து சென்டிமெண்ட்டாக கூட சில பேர் மாற்றிக்க மாட்டாங்க. அதனால் இவங்க வந்து அடையாளத்துக்காக கணவர் பேரை சேர்த்துக்கிற சேர்த்துட்டு இருக்கலாம் ஒரு வேளை. இப்போ வந்து அவங்க ஃபீல்டு அவுட்டு, யார் அந்த சங்கீதா, இவங்க ஃபீல்டில் இருக்கிறாங்க.
ரியாலிட்டி ஷோஸ்லாம் பண்றாங்க.
ஆ அப்படி இருக்கும்போது யார் இந்த சங்கீதா, sangeetha krish.
சங்கீதா, இந்த sangeetha krish சங்கீதா.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஒரு குழப்பம் வருதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இதுதான் நான் சொன்னது அந்த சங்கீதா. அந்த சங்கீதாவும் கேட்டால் வந்து பெரிய நிறைய ப படங்கள் நடித்து ஊர்வசி படம், சில படங்கள் தான், சொற்பமான படங்கள் தான்.
சில படங்கள்
ரெண்டு பேருமே வந்து கேரளாலேருந்து வந்தவங்க தான், நேட்டிவ்.
நேட்டிவ்
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அந்த டைமில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அடையாளம், கூடுதலாக ஒரு அடையாளம் தேவைப்பட்டிருக்கலாம் சங்கீதாவுக்கு. அப்போ கிருஷ்ணன் வச்சுட்டாங்க. இப்போ வந்து தேவைப்படலை. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது தமிழ். இந்த நியூமராலஜி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, இதுதான் நமக்கு, இதெல்லாம் நமக்கு வந்து சுத்தமாக நமக்கு இதை பற்றி ஐடியாவே இல்லை. அதை கூட ஒரு காரணமாக வச்சு கூட வந்து ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் பார்த்து இந்த சூழலுக்கு இந்த பேர் வந்து நீங்கள் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கவிதான்னு இருந்தால் கூடுதலாக வந்து ஏ சேர்த்துக்கிறாங்க. கவிதா டிஹெச்ஏ லாஸ்ட்டாக முடியும் போது கூடுதலாக இன்னொரு ஏ ஒரு எழுத்து இருந்தாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படியே மேலே போயிடுவீங்க.
இல்லைன்னா சிவகவிதா.
அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக மொத்தம் ஒரு அடிஷ்னலாக கூட சே ஒரு பேர் ஒரு எழுத்தை சேர்த்துக்கிறாங்க. ஸோ நியூமராலஜி இதெல்லாம் வந்த பிறகு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பட் சங்கீதா விஷயத்தில் வந்து நம்ம அப்படி இல்லை, இந்த விவாகரத்துன்ற மாதிரிலாம் இல்லை. அப்படியே ஆனாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, சரிங்களா? ஆனால் வந்து பிள்ளைகளை எதிர்காலம் பாதிக்காத அளவுக்கு எந்த முடிவும் எடுத்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து நான் சொல்கிறது சங்கீதாவுக்கு சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், பிள்ளைகள் எதிர்காலம் பார்த்து நீங்கள் வந்து அந்த எந்த முடிவாக இருந்தாலும் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய பார்வை. அதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து விவாகரத்துலாம் கிடையாது.
ஓகே
அப்படி ஒரு தகவல் இது வரைக்கும் சினிமா வட்டாரத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. அந்த கிறிஸ்டின்ற பேர் அவங்க எடுத்ததுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி ஒன்று நியூமராலஜி, இந்த ஆஸ்ட்ராலஜி இது காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது என்ன, இப்போது யாருமே சங்கீதான்னு ஒரு நடிகை இல்லாத போது எதுக்கு வந்து அந்த சங்கீதா கிருஷ்ணன் ஒன்று வச்சுக்கணும், சேர்த்துக்கணும், அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ஓகே. இப்போ இதில் வந்து கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது தான் எல்லா டிவோர்ஸுக்குமே உண்டான ஒரு கருவான ஒரு விஷயம்.
ம்
இப்போ இந்த ஒரு விஷயத்துலையுமே sangeetha krish இந்த ஒரு த டிவோர்ஸ் விஷயத்துலையுமே கருத்து வேறுபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அடிபடுது.
ம்
ரெண்டாவது வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன புதிதில் கிறிஷை விட சங்கீதா வந்து வயசுல பெரியவங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் வந்து ஏற்பட்டுச்சு. அதற்கப்புறம் சங்கீதாவே விளக்கம் கொடுத்தாங்க, இல்லை கிறிஷ் தான் என்னோட வயசுல பெரியவர், நான் வந்து அவங்களோட வயசுல சின்னவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அது ஏன் கிருஷ்ண சொல்லல?
கிறிஷ் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை.
இல்லை, கிறிஷ் தானே சொல்லணும். அவருக்கு வயசு வந்து தன் மனைவியோட கூடுதலாக குறைவாக இருக்குன்னு சொல்லி அவர் தானே சொல்லணும்.
அதான் ஒய்ஃப் சொல்லிட்டாங்களா நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆனால் வந்து நான் கேட்ட வரைக்கும் இந்த தகவலில் வந்து கேட்டேன்னா சங்கீதாவுக்கு தான் வயது கூடன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். வயதுனா மாதங்களில் கூடன்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. அவங்களுக்கு வந்து வயது கூட சொல்லணுன்ற நோக்கம் நமக்கு இல்லை. ஆனால் மாதங்களில் ஏதோ வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி தான் தகவல். அது இனிமேல் வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் தான் காட்ட சொல்லணும். இவங்க சர்டிஃபிகேட்லாம் காட்ட மாட்டாங்க. கேட்டால் காட்டினா இவங்களுடைய ஒரிஜினல் வயசு தெரிஞ்சிடும். இவங்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு வயது மூப்பான நடிகை தான்.
Forty plus.
ஆமாம், ஃபார்ட்டி ப்ளஸ் தான். ஸோ வந்து ஃபீல்டில் நிற்கிறாங்க. இங்கே தமிழ் சினிமாவில் வந்து இவங்களை ஓரம் கட்டிட்டாங்க.
இல்லை அவங்களே ஒரு இடத்துல சொல்லாங்களே, எனக்கு உண்டான மரியாதை, சம்பளம், இந்த மாதிரியான விஷயங்கள் தெலுங்கு,
அப்படிலாம் கிடையாது. மரியாதையாதும் அப்புறம் என்ன சொல்ல, மரியாதைலாம் கிடையாது. இங்கே வந்து அப்போ தமிழ் சினிமாவில் இருக்கவங்களாம் வந்து இவங்களுக்கு மரியாதை கொடுக்கவே இல்லையா?
எனக்கு தெலுங்கு சினிமா தான் பிடிக்கும்.
நீங்கள் அப்போ பிடிக்கும் பிடிக்காது வேறு சார். இங்கே மரியாதை கிரியாதைலாம் கிடையாது. அதுக்காக தமிழ் சினிமாவை நீங்கள் வந்து புறந்தள்ள முடியாது. இவங்க எடுத்துக்கிட்ட கேரக்டர் கேரக்டர் வந்து சரியான கேரக்டர் எடுக்கவே இல்லை.
பிதாமகன்ல ஒரு நல்ல கேரக்டர்
பிதாமகனில் வந்து
பாலா.
பாலா வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் கொடுத்தாரு. அந்த கேரக்டரை வந்து அவங்க நடிக்கிறதுனால கூட வேறு யார் நடிச்சிருந்தாலும் அந்த கேரக்டர் நல்லா தான் இருந்திருக்கும், நடிச்சிருப்பாங்க. அது ஒன்றும் பெரிய வந்து இது ஒன்றும் இல்லை. இவங்க ஒன்றும் தமிழ் சினிமாவில் வந்து இவங்களுக்கு மரியாதைலாம் உண்டு. இவங்க எடுத்துக்கிட்ட கேரக்டர் வந்து சில உயிர்னு ஒரு படம் தமிழ், அதில் வந்து ஒரு அன்னி கேரக்டர், நல்ல ஒரு தரமான பெண் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் நடிக்கவே மாட்டாங்க.
ஆமா ஆமா,
அன்னி வந்து மைத்துனரை வந்து வலையில் வீழ்த்துற மாதிரி ஒரு மோசமான ஒரு கேரக்டர். இதெல்லாம் வந்து நான்காம் தர ஆபாச புத்தகங்களில் தான் இந்த மாதிரியான வந்து செய்திலாம் வரும், சரிங்களா? இவங்க வந்து என்னென்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சொல்லும் போது அந்த டேரக்டர் அந்த ஒரு படத்தில் ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் ஆளே இல்லை.
சாமி
சாமி ஆ சாமி அதுக்கப்புறம் வந்து
சிந்து சமவெளின்னு ஒரு படம் எடுத்தார்.
அதுக்கப்புறம் அதான் மொத்தம் ஃபீல்டு அவுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் படத்தில் அவ்வளோ மோசமான ஒரு வந்து ஒரு படத்தில் நீங்கள் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தமிழில் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, வெங்காயம் கொடுக்கலன்னா என்ன? தமிழ் சினிமாலாம் இங்கே குறை சொல்கிறதுக்கெலாம் வந்து தகுதியே கிடையாது சங்கீதாவுக்கு.
ரியாலிட்டி ஷோலாம் தமிழ்ல பண்றாங்க,
இருக்கட்டும் சார், ஏன் பண்ணுறீங்க ஏன் பண்ணுறீங்க? போக போக வேண்டியதுதானே. உங்களுக்கு மதர் டங் வந்து மலையாள படம் தானே, அங்கே போய் பண்ண வேண்டியது தானே.
அங்க சம்பளம் கம்மி.
சினிமாவில் வந்து நீங்கள் வந்து தமிழ் சினிமாவெலாம் நீங்கள் குறை சொல்கிறதுக்கெல்லாம் தகுதி கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வந்து அங்கே கொடுக்குறாங்க. எங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க?
தெலுங்குல.
தெலுங்குல வாய்ப்பு கொடுக்குறாங்க. அங்கே தான் பாலகிருஷ்ணா மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, டேக் சொல்லி டேக் பண்ணுறவங்கலாம், சரிங்களா? இங்கே வந்து அதுக்காக நான் வந்து இங்கே நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா அந்த ஒப்பீட்டல் நானும் கூட பார்த்தேன். என்னன்னு கேட்டால் தமிழ் சினிமா வந்து மோசமாக வந்து கேட்டால் எங்களுக்கு வந்து அங்கே நான் வந்து எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல. இங்கே வந்து எல்லாருக்கும் மரியாதை, சமமான மரியாதை தான் கொடுக்குறாங்க. இங்கே வேறு வேறுபடுத்தி பாருங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட கேரக்டர் அந்த மாதிரி ஒரே படத்தில் மூட்டை கட்டி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். நெகட்டிவ் கேரக்டர் சார் அது. ஒரு அண்ணி வந்து ஒரு கொழுந்தனாரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரட்டி விரட்டி காதலிக்கிறது. இப்படி ஒரு கதை சொன்ன உடனே நீங்கள் வேணாம்ல சொல்லியிருக்கணும் இல்லை? எவ்வளோ மோசமான கவர்ச்சியான பாத்திரங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ நடிகைகள் அவங்களாம் எல்லாமே போயிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் வந்து இன்றைக்கும் இவங்க இருக்காங்க, வடிவுக்கரசி இருக்கிறாங்க. சிகப்பு ரோஜாக்களில் என்ன கேரக்டர் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் இன்றைக்கும் இல்லையா? அவங்க நடிப்பு திறமை இதை தாண்டி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் நிற்பீங்க, அவ்வளோதான். இது எதுவுமே கிட்ட சங்கீதா ஒன்றும் இதில் நான் சொன்னதில் மூணுத்துலையுமே பெருசாக ஒன்று பெரிய நடிகையெல்லாம் ஒன்றும் திறப்ப திறமையான நடிகையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் வேணால் பாருங்கள், வேணால் வந்து தெலுங்கு படம் வேணால் எடுத்து பாருங்கள். நாங்கள் எல்லா படத்தையும் பார்க்குறோம். அதெல்லாம் ஒன்றும் ஆவரேஜ் நடிகை தான். திறமையான என்ன ரேவதியா ராதிகாவா இவங்க?
ஊர்வசி.
ஆ இவ்வளோ ஊர்வசியா சொல்லுங்கள். நம்ம மொழி அடிப்படையில் பேசவே இல்லை நம்ம.
அப்புறம் ஏன் அவங்க அப்படி பேசணும்?
அது வந்து என்னென்னா அப்படி கிடையாது.
அது சம்பளம் இந்த மாதிரியான
சில பேர் அப்படி தானே சார். வந்து கார்த்தி சிக்கனா யார்
சூர்யா பிரதர்
சூர்யா பிரதர் வந்து கார்த்தி வந்து அப்படியே வந்து கார்த்தி வந்து அங்கே போயிட்டு என்ன சொல்லிட்டான் வந்து
தமிழ் ஆடியன்ஸை விட தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து
ஆ அதுலேயே அன்னிலேருந்து அவனுக்கு சரிவே. ஏன் இந்த ஊசலாட்டம்? நீங்கள் அங்கே இருக்கிற நடிகர்களை நீங்கள் வந்து குஷிப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து புறப்பட்டீங்களோ அங்கே வந்து நீங்கள் புண்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஒரு ஒரு வாசகம் ஒன்று இருக்குது. இந்த இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு கல்யாணம் ஆகி போகிற பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அறிவுரை இருக்குது. மனம் முடிச்சு போகிற பொண்ணுக்கு ஒரு அறிவுரை இருக்குது. என்னன்னு கேட்டால், பிறந்த வீட்டு பெருமையை பிறந்த வீட்டு பெருமையை புகுந்த வீட்டில் சொல்லாத, புகுந்த வீட்டு பிரச்சனையை பிறந்த வீட்டில் சொல்லாத. புரியுதா உங்களுக்கு? கல்யாணம் பண்ணி போகிற பெண்ணுக்கு வந்து சொல்லக்கூடியது என்ன கேட்டால், பிறந்த வீட்டு பெருமை இருக்குல்ல அதை வந்து புகுந்த வீட்டில் சொல்லாத, புகுந்த வீட்டு பிரச்சனை இருக்குல்ல அதை வந்து பிறந்த வீட்டில் சொல்லாத. இதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு என்னவோ அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, அனுபவிக்கிறீங்க. அதுக்கான வந்து உங்களுக்கான வந்து எந்த வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்துவீங்க. நீங்கள் மேலே போகிறீங்க. அங்கே மேலே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து கிளம்புனீங்களோ, எங்கேருந்து நீங்கள் புறப்பட்டுருக்கீங்க, நீங்கள் மலையாள படம் இப்போ நான் கேட்குறேங்க, சரி தமிழில் மரியாதை இல்லை உங்களுக்கு, தெலுங்கில் உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டாங்க, மேலே போயிட்டீங்க, உயர்ந்துட்டீங்க. பிறந்த இடம் ஸ்டேட்டு முதல்ல அறிமுகமானது ஆ அப்போ உங்களுக்கு என்ன, உங்களுடைய இங்கே உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் இங்கே வெளிக்காட்டல, சரியான முறையில் வெளிக்காட்டல, இல்லை சரியாக அமையலை.
மலையாளம்.
அங்கே உங்களுக்கு சரியாக அமைஞ்சிச்சு. அங்கே தான் வந்து ஹெலிகாப்டரை வந்து டவலில் பிடிச்சி இழுக்கிறவன், காலில் வந்து காரை எட்டி உதைக்கிறவன் அங்கே இருக்கிறவன் உங்களுக்கு கிளிக் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அந்த மக்களோட ரசனைக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களை ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்காக எனக்கு மரியாதை கொடுக்கல, அதை கொடுக்கல, மட்டை கொடுக்கல, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே, இப்போ இந்த ஒரு விஷயம் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, இப்போ விவாகரத்து அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பொய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க.
ம்
பட் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? ஏன்னா ஒரு நேர்காணல்ல கிறிஷ் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், எனக்கு வந்து டக்குன்னு பார்த்தா அப்படின்னா பாட்டே இல்லை, பாடுறதுக்கு உண்டான பாட்டே இல்லை, வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணுறாங்க ஒரு மியூசிக் டைரக்டர்னா அவங்களே அந்த படத்தில் ஒரு ரெண்டு பாட்டு எடுத்து பாடிட்டு போகிறதுனால பாடகர்களுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னு சொல்றீங்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதா ரியாலிட்டி ஷோஸ் ஒரு சில படங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விதத்தில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்குமோ?
இல்லை, அதாவது நான் பொதுவாக சொல்கிறேன், நான் சங்கீதாவுக்கு சொல்லலை இதை. பொதுவாக ஒரு நீண்ட பயணம் இருக்கு இல்லையா, இந்த மன வாழ்க்கையோட நீண்ட பயணத்தில் வந்து ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சலிப்பு ஏற்படும். ஒரு நீண்ட பயணம், ஒரு இருபது ஆண்டு காலம், அது எதனாலும் சொல்ல முடியாது.
அந்த சலிப்பு எதனால ஏற்படும்?
அந்த சூழலை பொறுத்து இருக்கலாம், இல்லை பொருளாதாரம் இருக்கலாம், இல்லை குடும்ப சூழல் இருக்கலாம்.
இப்போ இங்கே வந்து பொருளாதாரம் இருக்கு,
ஒரு சலிப்பு ஏற்படும் எல்லாருக்கும். நான் சொல்கிறது சங்கீதா சொல்ல, ஒரு நீண்ட பயணத்தில் அந்த சலிப்பு எப்போ ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு போகும் அந்த சலிப்பு. ஆமாம், மின்னல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சலிப்பு திடீர்னு வரும்.
அதை கடந்து போகணும்,
என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் லைஃபாக இருந்தால் கூட ஒரே ப்ரொஃபஷனல் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது ஆண்டு காலம் பண்ணுறீங்கன்னா ஒரு சலிப்பு ஏற்படுது இல்லை, ஒரு ஆ டயர்டு இல்லை, என்னடா இது அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு சலிப்பு வந்து ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு போகும்.
டயர்ட் ஆகும்.
அது அதுக்கப்புறம் நம்ம இயல்பாக அது மாறிடும். அது எல்லாருக்கும் உண்டு. இது வந்து நான் சொல்ல இந்த மன வாழ்க்கைக்கும் உண்டு, தனிப்பட்ட வந்து அந்த தொழில் வாழ்க்கைக்கும் உண்டு, எல்லாமே உண்டு. ஒரு நீண்ட நீங்கள் கல்யாணமே பண்ணிங்கன்னா நீங்கள் பேச்சுலராக இருங்களேன், அது ஒரு முப்பது ஆண்டு காலம் இல்லை ஒரு இருபது ஆண்டு காலம் நீங்கள் இருந்தீங்கன்னா அப்பவும் ஒரு சலிப்பு ஏற்படும் எல்லாருக்குமே, என்னடான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம வந்து அந்த வாழ்க்கையை வந்து கட்டாயமாக விரும்பி ஏற்றுப்போம், ஏற்றுக்கிட்டோம். அப்போ நம்ம அதை பயணப்பட்டு தான் போகணும். ஏன் சில பேர் வந்து வழி மாறி போகிறாங்க திடீர்னு? அந்த மாதிரி ஒரு சலிப்பு ஏற்படும் சூழ்நிலையில் வந்து மூன்றாவது நபர்கள் மீது வந்து கவனம் ஏற்பட்டு, இல்லை அது மூன்றாவது நபர்கள் வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அப்போ தான் அந்த ஃப்ராக்ஷன் நடக்குது. இப்போ இப்போ இந்த சங்கீதாவுடைய லைஃப்பில் வந்து அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், நம்ம வேணாம் சொல்ல. இப்போ ஒரு இருபது ஆண்டு காலம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறேன், அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கலாம். தொடர்ச்சியாக அவர் ப்ரொஃபஷனல் பண்ணாமையே இந்த வீட்லேயே ரெகுலராக வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதும் வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்குறதும் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, பொதுவாக சொல்கிறேன், பெரும்பாலும் நடிகர் நடிகையுடைய கணவர்கள் அதான் செய்கிறாங்க, சரிங்களா? நான் நாயை கொண்டு போயிட்டு முடியை கட் பண்ணி விடுறது, ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறது. நான் வந்து சங்கீதாவை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். பொதுவாக நடிகைகள் வந்து பிரபலமாக இருக்கிற நடிகைகளுடைய கணவர்கள்லாம் இதை தான் செய்கிறாங்க. நீங்கள் வேணால் பார்த்துங்க, போயிட்டு பேங்க்குக்கு போயிட்டு வருவாங்க. அதான் உச்சபட்சமான அதிகாரப்பூர்வமான வேலைன்றது இந்த பேங்க்குக்கு போயிட்டு வர்றது. மற்றபடி வீட்டை கவனிச்சிக்கிறது, பராமரிக்கிறது, சொத்துக்களை எங்கெங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் வாங்கி போகிறது, இப்படி இந்த வேலைகள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அது அவங்க நேரடியாக செய்யலாம். சில பேர் வசதி இருந்தால் சர்வெண்ட் வச்சு செய்யலாம், சொல்கிறேன் நான். அப்படிங்கும்போது அதுலேயும் கூட ஒரு சலிப்பு ஏற்படும்ல. இப்போ நீண்ட காலமாக வந்து ஒருத்தர் வாய்ப்பே இல்லாமல் இருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கும் போது நீங்களும் பீக்கில் இருக்கீங்க, அவங்களும் பீக்கில், நீங்கள் ஒரு தொழிலில் வந்து உயர்வாக இருக்கிறீங்க, இவங்க ஒரு தொழிலில் உயர்வாக இருக்கும்போது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அப்புறம் யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லாத போது இது ஒன்றும் கவர்மெண்ட் சர்வீஸ் இல்லைல்ல, அப்படியே பர்மனெண்ட்டாக இருக்குது. அதுவே சில நேரத்தில் காணாமல் போயிடும். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டில் போயிட்டாங்க, எல்லாம் அவங்களுக்கு வந்து வேலையே இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து எல்லா விதமான டாமினேஷனும் வரும். ஸோ நீங்கள் சொல்லலாம், நான் அன்பாக இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப கேரிங்காக இருக்கலாம் சொல்லலாம்.
கேரிங்காக இருக்கேன்.
அன்பையும் அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிச்சா அங்கே அடிமைத்தனம் உருவாகுன்றது என் கருத்து.
ஓகே
இது வேற யாரும் சொல்ல, நான் தான் சொல்கிறேன். அன்பையும் அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிச்சிங்கன்னா அங்கே ஒரு அடிமைத்தனம் உருவாகும். அந்த அடிமைத்தனமே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது சங்கீதா சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அதனால் வந்து நாம் அந்த வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கிறோன்றதுல தான் இருக்குது. இந்த சில சில நேரங்களில் சில கருத்து வேற்றுமை வரும்போது ஏன் நான் வந்து அமைதியாக போகணும்னு சொல்கிறேன். இரண்டு தரப்பையும் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா அங்கே ஃப்ராக்ஷன் ஆகும். ஒருத்தர் உணர்ச்சி வசப்படும் போது ஒருத்தர் அமைதியாக போயிட்டாங்கன்னா அங்கே பிரச்சனை இருக்காது, புரியுதுங்களா? அதனால வந்து ஆனால் நான் கேட்ட வரைக்கும் சங்கீதா வாழ்க்கை வந்து லைஃப் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு எங்கே வந்து கம்ஃபர்டபுளான இருக்கிற இடத்துல அவங்க மேலே போயிட்டுருக்குறாங்க. அவங்க பாஷையில் அவங்க லாங்குவேஜில் சொன்னால் மரியாதை இருக்கிற இடத்துல அவங்க உயர்ந்து போகிறதா சொல்கிறாங்க இல்லையா? எல்லா இடத்துலையும் நம்ம நடந்துக்கிறது தான் மரியாதைன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? இங்கே ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. போட்டுக்கிற வந்து உடை கூட ஒரு மரியாதை இருக்குது. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.